ஓகே, ஆன் பண்ணிட்டு ஆன் பண்ணிட்டு வைக்கி.
இங்கேயா இருப்பேன், எங்க இருப்ப?
முடிச்சாச்சு முடிச்சாச்சு, மாட்டையும் கொண்டு போயாச்சு. இன்னும்
நீ எங்க ஓட்டுனிக்கும்? அப்ப இருக்கும் பாரு அதுல.
யார் இருக்கா நம்பிக்கையான ஆள்?
நீங்க யாரு?
Right right.
எனக்கு தெரிஞ்சு சடன்னு போனோன்னே இந்த போனோன்னே இந்த ஊருக்காரர் நின்றுவோம்.
ம் இல்லைன்னா நல்லா போச்சுன்னா முன்னாடியே போயிடுவோம்.
சரியா?
நல்லா போச்சுன்னா முன்னாடியே போயிடுவோம். கொடியில் காட்டிட்டு எல்லா மாட்டையும் காட்டிட்டு மறுபடியும் வேகமாக வந்துடுவோம்.
செல்வகுமார் அவர்கள் இந்த மாபெரும் தேன்சிட்டு வண்டி போட்டியை கொடியேற்றி திருப்பி வைப்பாங்க தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆத்தாடி மொத மாடை நிற்குதே காசு நம்ம
ஏன் என்ன நிற்கும்?
சேட்டை ஓடிக்க அப்படிங்கிறாள் வச்சுருக்காரா?
எப்பா தம்பி நேசன், பின்னால வந்து வண்டியை சீட்டை வாங்கிட்டு வா. கடைசி வண்டி
என்ன பாதயாத்திரை இப்பவுமே கால் இதாகுது.
காரு ஓரமா நிப்பாட்டிருங்க. காரு இந்த லெப்ட்ல எடுத்து போடுங்க. உள்ள காரு லெப்ட்ல ஓட்டுருங்க, கீழே இறக்கி போட்டுருங்க. எந்திரிக்க ஆறு மாதம் ஆகும். கோபிக்கிறா இன்னும் பாடுறான் அண்ணன் ஓட்டு கொடுக்கறத. எப்பா வளைவு வளைவு தம்பிகளா, வளைவு வளைவு இழுப்பு தப்பி இழுப்பு தப்பி வளைவு வாத்தால வளைவு வருவாங்க.
ஆ
ஹலோ, விளாத்திகுளம் சிதம்பரம் நகரில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு பாதிரியார் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் இணைந்து நடத்தப்பட்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் போட்டு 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 முதலாவது வந்து கொண்டிருப்பது பிரசாத் மொபைல் தேவக்கோட்டை.
ஆ
பிரசாத் மொபைல் தேவக்கோட்டை இரண்டாவது வந்து கொண்டிருப்பது. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சரவணன் பேரே கொடுக்கல. சரவணா சீட்டு எத்தனை உனக்கு? ரெண்டா? சரி. ஸ்ரீ ஐயனார் நாகராஜ் நாயக்கர் நினைவாக நந்தகுமார் மீன்துள்ளி அபிஜித் அபிஜித் தென்காசி மாவட்டம்.
ஓட்டிக்கோ.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பிஸ்தா பிரதர்ஸ் பிஸ்தா பிரதர்ஸ் பிடிக்குளம் மோகன் பிரதர்ஸ் ஊத்துப்பட்டியா கணேச பாண்டியன் புதூர் பாண்டியாபுரம் காசி முனியசாமி துணை எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம் காளிமுத்து நினைவாக முத்து பிரசாத் முத்து சகானா நீராவி புதுப்பட்டியா.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது பிரசாத் மொபைல் தேவகோட்டை, பிரசாத் மொபைல் தேவகோட்டை. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, தென்காசி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. வந்துட்டு மாடு. ஏ மாட்டப்படி மாட்டப்படி வண்டி எச்சரிக்கை எச்சரிக்கை தரோம். முதலாவது வந்து வழி தள்ளு. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதல் இடத்தை பிடிப்பதற்கு பார்த்திபனா, பார்த்திபனா வினோதா, பார்த்திபனா வினோதா. வண்டியில தம்பி, வண்டியில இருக்கோம், வண்டியில இருக்கோம். மாடு ஜெயித்தாலும் பின்னாடி வண்டியில இருக்காங்க. ஓட்டாளி தான் திறமை. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு ஊத்துப்பட்டி, ஊத்துப்பட்டி படிக்கும் பிடிக்குலாமா?
ஆ ஆமாம்,
பிஸ்தா பிரதேஷ் பிடிக்குளம் மோகன் பிரதேஷ் ஊத்துப்பட்டி, மோகன் பிரதேஷ் ஊத்துப்பட்டி. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது பிரசாத் மொபைல் தேவக்கோட்டை, பிரசாத் மொபைல் தேவக்கோட்டை. இரண்டுமே சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா பிரசாத் மொபைல் தேவக்கோட்டையா, பிஸ்தா பிரதேஷ் பிடிக்குளம் மோகன் பிரதேஷ் ஊத்துப்பட்டியா? வினோத்தா பார்த்திபனா, பார்த்திபனா வினோத்தா.
முன்னாடி ரெண்டு பேர் வரப்ப போகிறாங்க, மூணாவது மாடு ரொம்ப தள்ளி வருது.
இவன் வேற ஜூம் பண்ணி
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது.
ம் இல்லை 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 இல்லை, இங்கிட்டு தான் வராங்க.
இது செட்டு போமா?
ஆமாம், இந்த செட்லேயே போயிடும்.
ரெண்டு முன்னாடி
ம் ஆ அதான். ஆ
போகணுமா?
ஆ பின்னாடி வேண்டாம், இதுக்கு மேலே பின்னாடி போனால் பச்சை கொடி வந்துடும்.
பின்னாடி
ஃபஸ்ட் ஸ்டாப்பு தான் பச்சை கொடின்னு நினைக்கிறேன். ஒத்த போனேன்
அப்புறம் என்ன?
ஒ அப்படியே சைடாக வச்சு ஓட்டிக்கோ, நான் பார்த்துக்கிறேன்.
சரி ஓட்டிக்க, முன்னே போயிடும் அப்படியே வரிசையாக தானே வருது, ஜூமில் காட்டிட்டு. ஆ பூஞ்சிட்டு தேஞ்சிட்டு இப்போ தானே ஓடிக்கிட்டு இருக்கு. பூஞ்சிட்டு மொதல் சுத்து, சி ரெண்டாவது சுத்து. ஆமாம் ஆமாம், முன்ன வச்சுக்க முன்ன வச்சுக்க.
எல்லாம் தனித்தனியாக போகுது.
பச்சை கொடி வந்துருச்சு, பச்சை கொடி விக்கி. ஆ ஏய் என்னையா பண்றீங்க? என்ன அந்த கொடியை எடுக்கிறேன். விக்கி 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 வண்டி எடு வண்டி எடு.
ஓ மொத்தம் ஓட ஒதுங்க, மொத்தம் ஒதுங்க. ஏ ஓடாத. அண்ணே அண்ணே பொறுமையா போன, அவசரம் இல்லண்ணே. டிரைவர்ண்ணே பொறுமையா போ, மாட்டுக்கு ஏதாவது ஆயிடக்கூடாது. பொறுமையா போ, அவசரம் இல்ல. ஆமா
லூஸாக இருப்பான் போல.
என்ன?
என்ன
போட்டு வீடியோ கூட போட்டோம். இப்போ நாங்க நீ பின்னாடி தான் வருவோம். ஏன்னா நல்லா வாய்ப்பு தந்தாங்க, ஆளாவது கொண்டு சொல்லியிருக்காங்க. அவங்க தூரம் கிடக்குல.
ஓடி
ஆத்துல எப்படி இருக்கு?
முன்ன வை, முன்ன வை, போவோம். ஓட்டு வைக்க, ஓட்டு வைக்க. ஆ முன்ன வை, முன்ன வை, முன்ன மாடு போகுது.
நான் உள்ள ஓடிக்கிருப்பேன். மாடு வந்து மொத்தம் மாட்டிக்கிச்சுல.
ஓட்டிக்கோ வைக்க முன்ன அந்த அந்த மாட்டு கம்பு கயர்ல வைக்க ஓட்டிக்கோ.
வருது பார்ப்போம். ஜெயம் என்ன ஜெயம் மைக் வந்து என்ன இல்ல இல்ல யாருமே சொன்னாங்க. ஆ பின்னாடி வரான்.
ஓட்டிக்கோ, மொதல் மாட்டுக்கு ஓட்டிக்கோ. இங்கே மொதல் மாட்டுக்கு ஓட்டிக்கோ.
பைக்கில் முன்ன வந்து மாடு வந்து பார்த்து வரும் பாத்துக்கோங்க. நீங்க பைக் இப்படி கொண்டு வராங்க. தூத்துக்குடி வரல பைக்கே வராங்க. கொஞ்சம் பாருங்க, நீங்க பைக் கொண்டு வந்துட்டு இருக்கியா? பைக் பைக்கில் ஒழுங்கி போடுங்க.
ஆமாம், விட்டுரு விட்டுரு.
பைக்கில் போடுங்க. மாடு சேடு விட அஞ்சு பேருக்கு இருக்குது, அஞ்சு பேருக்கு இருக்கு. முதல்ல வந்து கொண்டு இருப்பதா சந்திரன் போயிட்டான். முதல்ல K K M Krishnamurthy, K K M Krishnamurthy, Kodikulam, Kodikulam. ஒரே வந்தனா, ஒரே வந்தனா. K K M A K M Krishnamurthy, Kodikulam, Kodikulam. Amaran, Amaran Pechi முத்து அணை அணை வந்து போச்சு. அப்படி கிடக்கு கிடக்கு. ஸ்டே கம்பி இருக்கு, ஸ்டே கம்பி இருக்கு, ஸ்டே கம்பி இருக்கு. முதலாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக A K M Krishnamurthy, A K M Krishnamurthy, Kidaripatti. அடே வெளியே வெளியே தம்பி பின்னாடி என்ன வண்டி வேண்டாம், சும்மா விட்டு வீட்டுக்கிட்டு இருக்கா தம்பி. மாடு ஜெயிச்சாருன்னா வண்டியில அடிக்கா. வண்டியில தம்பி ரோஸ்கால் படுது, வண்டியில கொஞ்சம் படி, ரெண்டு பேரும் வண்டியில. ஏய் ரோஸ்கால் படுது. ஏய் பாத்து விடு முன்னாடி ஏத்து ஏத்து, ரெண்டு பேரும் வண்டியில ஏத்து தம்பி. ஏய் ஓடாதே.
ஓடாத ஓடாத, ரொம்ப ஓடாத.
படிக்க கே கே மெதுவா.
ஆமா, முதலாவது ஏ கே எம் கிருஷ்ணமூர்த்தி கொடிக்குலா. போட்டு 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 போட்டு. நாலாவது நாலாவது எந்த மைக்கடி வழி விடுங்க, வழி விடு, வழி விடுங்க, பாரு, வழி விடுங்க.